விவசாயிகள் கடன் சுமையை போக்க விவசாய கூட்டுறவு பயிர் கடன் மற்றும் வட்டியை முழுவதாக அரசு தள்ளுபடி செய்தது போன மாசம் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் வர வச்சிருந்தோம். இதன் மூலமாக புதுச்சேரி மாநில விவசாயிகளின் உற்ற நண்பனாக இந்த அரசு செயல்படுகிறது. பல முற்போக்கான திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வருகின்றன. இந்த திட்டங்களை விவசாயிகள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வளமான பாரதத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். முதன்மையான தொழிலாக இருந்து வருகிறது. நாட்டின் பொருளாதார சமுதாய வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதனால் விவசாயம்தான் நாட்டின் உயிர் நாடி என்று கூட சொல்லலாம். நாட்டின் மக்கள் தொகையில் ஏறக்குறைய பாதி பேர் விவசாய தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனை உணர்ந்துதான் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு விவசாயிகளுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறைந்தபட்ச ஆதார விலை, minimum support price திட்டத்தை ஒரு உதாரணமாக சொல்லலாம். இந்த திட்டம் விவசாயிகள் உற்பத்தி செய்த விளை பொருளுக்கும் உரிய விலை கிடைக்க உதவுகிறது. PM Kisan, பாரத பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டத்தை எடுத்துக்கொண்டால் சிறு சிறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நேரடி நிதி உதவியாக வழங்கப்படுகிறது. PM Fasal Bima Yojana, பாரத பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம், புயல், வெள்ளம், வறட்சி, நோய் என்று இயற்கை பேரிடர் காலத்தில் விவசாயிகளுக்கு ஏற்படும் பயிர் நஷ்டத்தில் இருந்து அவர்களை பாதுகாக்கிறது. இன்னொரு திட்டம் என்னன்னா இ-நாம் திட்டம் மூலமாக மத்திய அரசு ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போது இடைத்தரகர்கள் இல்லாமல் விவசாயிகள் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்ய லாபம் பெற, டைரக்டா லாபம் பெற முடிகிறது. நம்முடைய நாட்டில் விவசாய உற்பத்தியில் சுமார் 30லிருந்து 30% தானியமும் 40% காய்கறி பழங்களும் வீணாகிறது. இதை தடுக்க நாடு முழுவதும் விவசாயிகளின் வயல்களில் சேமிப்பு குடோன்களை அரசு நிறுவி வருகிறது. உற்பத்தி அதிகம் ஏற்படும் போது சேமிக்கவும் பிறகு அதை விற்கவும் வழி ஏற்படுகிறது. மேலும் உற்பத்தி பொருட்களை FCI போன்ற Food Corporation of India போன்ற அமைப்பு மூலமாக அரசு நேரடியாக கொள்முதல் செய்து உணவு பாதுகாப்பு திட்டத்திற்கு பயன்படுத்துகிறது.
தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாய உற்பத்தியை பெருக்கவும், அதே சமயம் விவசாயத்துறையில் பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கு செல்ஃப் ஹெல்ப் குரூப்னு சொல்லுவாங்க, பயிற்சி அளித்து அதிகாரம் அளிக்கவும் நமோ ட்ரோன் தீதி திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இதனால் உரம் மற்றும் பூச்சி மருந்துகளை ட்ரோன் எந்திரங்களை கொண்டு தெளிக்கவும் உற்பத்தி பொருளை சந்தைக்கு எடுத்து செல்லவும் முடியும். விவசாயிகள் முதுமை வயதில் கண்ணியமாக வாழ அவர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. விவசாயிகள் பெயர் அளவுக்கு ஒரு தொகையை செலுத்தலாம். அவர்கள் 60 வயதை எட்டியதும் அவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் கிடைக்கும், பென்ஷன் கிடைக்கும். இது போன்ற திட்டங்கள் அனைத்தும் விவசாயிகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகிறார்கள். புதுச்சேரி அரசும் மத்திய அரசின் விவசாய நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அதோடு மாநில அளவில் விவசாயிகள் நலனை பாதுகாக்க முயற்சிகள் எடுத்து வருகிறது. ஃபெங்கல் புயல் மற்றும் பெருமழை காலத்தில் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் அரசு வழங்கியது நாம் அறிவோம். அதனால் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் யானம் பகுதிகளில் சேர்ந்த 13,000 விவசாயிகள் புயல் பாதிப்பில் இருந்து மீண்டார்கள். இதை தவிர உங்க பிரைம் மினிஸ்டர், பிரதான மந்திரி இன்சூரன்ஸ் ஸ்கீம், அது வந்து இப்ப மார்ச் 31st process ஆயிருக்கும். ஏப்ரல் மாசம் அந்த இன்சூரன்ஸ் தொகையும் உங்களை வந்து சேரும்.